இன்றைக்கி அழகாக ரெடியாகி கண்ணாடியை பார்க்குறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, போன வீடியோவில் வந்து நைட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு நைட் வேர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் என்னங்க தப்பு இருக்குது? ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போமே, நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், நம்மளை யார் பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்க அதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணும், நமக்கு நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸ் நீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு போவோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா யாருமே நம்மளை பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கே நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணும்போது நான் வீடியோவில் தான் வரப்போகிறேன் அப்படின்னு எனக்கு தெரியும் இல்லையா? டக்குன்னு வந்து ஒரு வீடியோ போட்டால் 10 நாளில் 1 மில்லியன் கூட போயிடலாம். இவ்வளோ பேர் பார்க்குற இடத்துல வந்து நான் நைட்டிலாம் போடுறது எனக்கு பிடிக்கலங்க. சில கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணாமல் தட்டி விட்டுட்டு போயிட்டே கூட இருக்கலாம். ஆனால் யாராவது எங்கேயாவது ஸ்ட்ரகிள் பண்ணலாம்ல. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா மூஞ்சில் அடித்த மாதிரி ரிப்ளை பண்ணாமல் பொலைட்டாக அழகாக ரிப்ளை பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து கேள்வியே கேட்க மாட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் பற்றி கமெண்ட் பண்ணுறது நல்லாவா இருக்குது? ஃபஸ்ட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி லஞ்சு வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். பன்னீர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். சிம்பிளாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு போட்டு.